அன்னைக்கு வந்து நிறைய பேர் உள்ள ஏஜென்ட்ஸ் எல்லாம் இப்போ இதை வாங்கிட்டு வருவாங்க. அதுக்கும் தேவையான ஏற்பாடு பண்ண சொல்லியிருக்கோம். அந்த மாதிரி வரும்போது தனி வழிகள் இருக்குது. அதை முறைப்படுத்தி உள்ள யார் யார் எலிஜிபிள், அதே மாதிரி பத்திரிகையாளர் அக்ரெடிட்டட் பத்திரிகையாளருக்கு எந்த அளவுக்கு உள்ள விடணுமோ அந்த மாதிரி அதுக்கெல்லாம் கூடுதல் போலீஸ் நம்ம மதிப்புரிய சந்தீப் ராய் ராட்டோர் ஐபிஎஸ் தலைமையில், கபில் ஐபிஎஸ் தலைமையில், ரெண்டு அடிஷ்னல் கமிஷனர் தலைமையிலையும் டிராஃபிக்கோடையும் கோஆர்டினேட் பண்ணி பண்ணிட்டு இருக்கோம்.
சோழிங்கநல்லூரில் முப்பது டேபிள் போகிறோம் சார். அந்த சோழிங்கநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் ஒவ்வொரு ஒரு டேபிளுக்கும் ஒரு பூத் ஏஜென்ட், அவங்க ஏஜென்ட் இருப்பாங்க, கேண்டிடேட்டுக்கு ஏஜென்ட்.
ஆமாம்,
அவங்களுக்கும் தனி அடையாள அட்டை கொடுக்கணுமா? அதை எப்படி நம்ம ஸ்ட்ரீம்லைன்?
எல்லா பூத்துக்கும் கொடுப்பாங்க, நீங்கள் பேசிக்கங்க. இவர் இல்லை, சோழிங்கநல்லூர் வந்து அமித் பார்க்குறாருங்க. பட் ஜென்ரல் பிரின்சிபல் இவர் சொல்லுவார், நீங்கள் சொல்லுங்கள்.
ஸோ கவுண்டிங் டேபிள்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டேபிளுக்கும் ஒவ்வொரு கேண்டிடேட் ஒரு ஏஜென்ட் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்குண்டான டீட்டெயில்ஸ் வந்து எங்களுக்கு ஆல்ரெடி சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. So we will give I D cards. அந்தந்த எந்த ஏஜென்ட் வந்து எந்த டேபிள் போகணுன்றது அந்த டேபிள் நம்பரோட நாங்கள் ஐடி கார்டு இஷ்யூ பண்ணுவோம்.
பதினாலு டேபிளுக்கு
Agent,
ப
பதினாலு ஏஜென்ட்.
candidate,
பதினாறு இருந்தால் பதினாறு, இப்போ சோழிங்கர் முப்பது இருந்தால் முப்பது ஏஜென்ட்ஸ் இருக்கலாம் ஒவ்வொரு கேண்டிடேட்.
நாங்கள் மேக்ஸிமம் நம்பர் ஆஃப் ஏஜென்ட்ஸை எதிர்பார்க்குற ஃபிகரும் சொல்லிடுறோங்க. வட சென்னையில் ஐயாயிரத்தி நாற்பது, தென் சென்னையில் நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தாறு, மத்திய சென்னையில் நாலாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நாலு. எல்லாருமே வரணுங்கிறது கிடையாதுங்க. பட் அதற்கு தேவையான ஏற்பாடுகள் நம்ம செஞ்சுருக்கோம்.
candidates,
candidates உங்களுக்கு ஏற்கனவே நினைவூட்டுறோங்க. சென்னை நார்த்தில் வந்து முப்பத்தஞ்சு க க candidates, Chennai மத்தியில் முப்பத்தோரு கேண்டிடேட்ஸு, சென்னை தெற்கில் நாற்பத்தோரு candidates.
candidate
Final voter turn out பல முறை ஏற்கனவே வந்திருக்கு, அதனால நான் ரிப்பீட் பண்ண விரும்பல.
சார், போஸ்டல் ஓட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதே ஆரம்பிச்சிருவோமா, இல்லை இறுதியாக தான் போஸ்டல் ஓட்டு கவுண்டிங்?
இல்லை இல்லை, நீங்கள்
அதுதான்.
ரிசல்ட்
சொல்லு, ஸ்டார்ட் பண்ண
ஃபஸ்ட் இல்லை,
ரிசல்ட் எப்போ சார்?
நீங்களே சொல்லுங்கள்.
இப்போ போஸ்டல் பேலட் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் எட்டு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அது ஒவ்வொரு டேபிளுக்கு ஐநூறு போஸ்டல் பேலட்ஸ் எண்ணுவோம். அதுக்கப்புறம் அது கம்பைல் பண்ணி ரிசல்ட் டிக்ளேர் பண்ணும்போது தான் என்டையர் ரிசல்ட் நம்ம கண்ட்ரோல் யூனிட்டோடைய நம்பரும் ப்ளஸ் போஸ்டல் பேலட்டோடைய நம்பர் ரெண்டு சேர்த்து கடைசியில் தான் ரிசல்ட் டிக்ளேர் பண்ணுவோம்.
ஓகேங்க, thank you thank you.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.